Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இந்த விலாக் பார்த்தீங்கன்னா ஆடி ரெண்டாவது வெள்ளி அந்த அன்னைக்கு எடுத்த விலாக் தான். கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது புரோட்டீன் சத்து நிறையா வேணும் அப்படிங்கிறக்காக தட்டைப்பயிர் இருந்துச்சு இல்லையா, அதை வந்து தோசை ஊற்றி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அதுக்கு வந்து ஒரு கப்பு தட்டைப்பயிறு, ஒரு கப்பு பச்சரிசி, அரை கப்பு உளுந்து இந்த அளவு வந்து சேர்த்துட்டு இது ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறட்டும். இது வந்து நான் முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஊறுனா தான் உங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னா அரைச்சி தோசை ஊற்ற முடியும். அதனால தான் அரை ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாகு தீர்ந்து போச்சு. டக்குன்னு வந்து காய்ச்சிடலாம்னு சொல்லி அதையும் வந்து காய்ச்சிட்டு இருக்கேன் ஒரு அடுப்பில். ஏன்னா வெள்ளைப்பாகு ரெகுலராக கஞ்சிக்கு வந்து தேவை. இந்த தோசை மாவும் நான் மிக்சிலேயே அரைச்சிருவேன். இதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து புளிச்சுட்டும் நீங்கள் ஊற்ற வைக்கலாம், அதாவது சாரி புளிக்க வச்சும் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படி வேண்டாம்னா நீங்கள் அப்போயே கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே தான்
ஊற்றிக்கிறேன். பாதி மாவை எடுத்து வச்சுட்டேன், பாதி மாவை மட்டும் தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு இதை வந்து தோசை ஊற்றி காமிக்கிறப்பாங்க. தோசை இதில் ரொம்ப சூப்பராக வந்து வரும் மொறு மொறுன்னு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு தோசை ஊற்றி பார்த்தேன், சூப்பராக வந்துருந்தது. நான் அதான் உங்களுக்கும் வந்து இதை இந்த ரெசிபியை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து நம்ம தட்டைப்பயிராக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது எந்த ப்ரோட்டீன் எதுனாலும் சரி, கொண்டக்கடலையாக இருக்கட்டும், எதுனாலும் ஊற வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி, அதாவது பச்சையாக சாப்பிட முடியாது. அதோடு இல்லாமல் குழம்பு வச்சா ரெகுலராக வச்சாலும் பிடிக்காது. அப்படி இல்லை முள்ள சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் தோசையை வார்த்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் டேஸ்ட் எதுவுமே உங்களுக்கு வந்து வித்தியாசமாகவோ எதுவுமே தெரியாது. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் தான். ஃப்ரைடேனாலே சாம்பார் தான். அதுவும் ஆடி வெள்ளி சொல்லவே வேணாம். ஆடி பிறந்ததுலேருந்து அடுத்தடுத்து எல்லாமே விசேஷமாக வர்றதுனால தொடர்ச்சியாக சாம்பார் தான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சாம்பார் வச்சு பீக்கங்காய் இருந்ததா அதை மசால் வந்து போட்டுட்டு அந்த பீக்கங்காய் தோலே வேஸ்ட் பண்ணாமல் துவையல் மாதிரி அரைச்சிடலாம் அப்படின்னு சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து அதை தான் ரெடி பண்ணேன். இந்த பீக்கங்காய் தோல் துவையல் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இருந்தாலும் நான் வந்து இதை ஒரு தடவை லைட்டாக வந்து சொல்லிடுறேன். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பூண்டு, மிளகாய், புளி, பீக்கங்காய் தோல் துவையல், இது தேங்காய் துருவல் இதெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சிட வேண்டியதான். இன்றைக்கி வந்து ராகி இட்லி வந்து நான் செஞ்சுருந்தேன். அதோட அந்த தோசையும் வந்து பண்ணியிருந்தேன். ராகி இட்லி மீன் ராகி மட்டும் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு மில்லட் சேர்த்து தான் வந்து செஞ்சுருக்கேன். சைடிஷ்க்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சட்னியும் வந்து வச்சுருந்தேன். தோசை மாவு வந்து உங்களுக்காக தான் நான் இந்த இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அதனால் பாதி மாவை நான் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். இன்றைக்கி லஞ்சுக்கு சாம்பார், அதாவது முள்ளங்கி கத்திரிக்காய் போட்டு சாம்பார், ரைஸ் வச்சு பீக்கங்காய் மசாலா வச்சு அந்த தோலை வந்து சட்னியாவோ துவையலாம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து அரைச்சி வச்சுட்டேன். இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளி வந்து சுள்ளுன்னு வச்சு சா அரைச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரைஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்காக நான் ச சுண்டல், வெள்ளை சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன் நேற்று நைட்டே. அதை தான் இன்றைக்கி வந்து பண்ணியிருந்தேன். மதியானம் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் போல் வந்து நான் வந்து கோயிலுக்கு வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக போகணும். அதுக்கு முன்னாடியே டீ போட்டு குடிச்சலான்னு நான் டீ போட்டு குடிச்சிட்டு என் பையன் வந்து பாலில் வந்து ரஸ்க்கு போட்டு வந்து கேட்டிருந்தான். இது வந்து நாங்கள் கன்சீவாக, அதாவது குழந்தை பிறந்த சமயத்தில், டெலிவரி சமயத்தில் இதெல்லாம் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். அப்போ வந்து என் பசங்களுக்கு கொடுத்து கொடுத்து வந்து கொஞ்சம் நாள் கழிச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாங்கள் சாப்பிடுவோம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சு அதே மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து அதை சாப்பிட்டுலேருந்து அது என் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால எப்போயாவது ரஸ்க்கு வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. பாலில் ரஸ்க்கு போட்டு அதை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு சக் இது சக்கரை பொங்கல் வந்து செய்யலை, வெள்ளை சுண்டல் வந்து தான் பண்ணியிருந்தேன். அதை தாளிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டேன். நான் முதலே சொல்லியிருந்தேன் கோயிலுக்கு வந்து போய் இன்றைக்கி வந்து ரெண்டாவது வெள்ளிங்கிறதுனால விளக்கு பூஜையில் வந்து நான் சேர்ந்துருந்தேன். அதுக்கு தான் வந்து நான் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடியே விளக்கு பூஜைக்கு வந்து நான் போயிருக்கேன். அப்போ வந்து எல்லாமே நான் வந்து கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து நான் போகிற கோயில் வந்து பிள்ளையார் கோயில் தான். எல்லாமே கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. அதான் ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால எனக்கு அந்தளவுக்கு வந்து தெரியாது. அதனால நான் வந்து வீட்டில் இருந்து எனக்கு தெரிஞ்ச ஐட்டத்தை மட்டும் கேட்டுட்டு கொண்டு போயிருந்தேன். ஆனால் சரி இந்த தடவையும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டில் இருந்து எல்லாமே ரெகுலராக போன தடவை மிஸ் பண்ணது எல்லாமே இந்த தடவை வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை சொல்லி எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். பச்சரிசி, வெல்லம், வெத்தலை பாக்கு, தேங்காய், பழம், இது எல்லாமே குங்குமம், மஞ்சள், சாம்பிராணி, தீப்பெட்டி, சூடம், பத்தி, இது போக திரி, எண்ணெய், இந்த மாதிரி எல்லாம், அதாவது விளக்கு பூஜைக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏற்கனவே போனப்போ மிஸ் பண்ண எதையும் இந்த தடவை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதாவது பஞ்சபாத்திரம், சூடக்க தட்டு, மணி, விளக்கு, இது எல்லாமே வந்து எடுத்து முந்தின நாளே வச்சுட்டேன். முந்தின நாளே எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து இப்போ பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாமே வந்து முதல்லையே கொண்டு வந்து இந்த இடத்துக்கிட்ட வச்சுட்டேன். எதுவும் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விளக்குலேருந்து கொண்டு போக வேண்டிய எல்லா ஐட்டத்தையும் கொண்டு வந்து நாங்கள் நான் வச்சுட்டேன். எப்போவுமே நம்ம டூருக்காக இருக்கட்டும், இல்லை வெளியில் எங்கேயும் போகிறதா இருக்கட்டும், நம்ம எந்த ஒரு பொருள் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே ஒரு இடத்துல முதல்ல அரேஞ்ச் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அதில் என்னென்ன இல்லை அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து வீட்டில் எங்கள் வீட்டில் உள்ள காய் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது எங்கள் வீட்டில் தேங்காய் வந்து நிறைய இருந்தது இல்லையா, அதை தான் வந்து நான் எடுத்திருக்கேன்.
கோயில்.
கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரைக்கெலாம் வந்து வர சொல்லிட்டாங்க. பாப்பா இன்னும் ஸ்கூல்லேருந்து வரல. சரி வந்தால் அவளுக்கு வந்து பால் வந்து காய்ச்சி வச்சுட்டு தான் போனேன், வேணா குடிச்சுக்குவா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த சுண்டலையும் வந்து வச்சுட்டு வந்தேன். கொஞ்சம் வந்தோடனே சாப்பிடுவா பசிக்கும் அப்படிங்கிறக்காக அவளுக்கு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பேக்கில் வந்து நான் கொண்டு போக வேண்டிய எல்லா திங்ஸையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். இலை மட்டும் இன்னும் என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்கிட்டு வந்தோடனே வீட்டில் சாமி கும்பிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். இது மாதிரி விளக்கு பூஜையெல்லாம் முன்ன பின்ன கலந்துருந்தால் நம்மளுக்கு அந்த அனுபவம் வந்து இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் போனதும் அந்த அளவுக்கு வந்து இது கிடையாது. இப்போ தான் வந்து ரெண்டாவது டைம் போகிறேன். இந்த தடவை கரெக்டாக எல்லாமே கொண்டு போயிடணும் அப்படின்ட்டு தான் நான் இப்போ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிறேன். கோயிலுக்கு வந்து அஞ்சரைக்கெலாம் வந்துட்டேன். அஞ்சரை கோயிலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தா கோயிலில் எல்லாமே வந்து புக் ஆயிடுச்சு. புக் ஆயிடுச்சு மீன் வந்து அந்த அவங்களே எல்லாமே வந்து இலை போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதோட எனக்கு வந்து உள்ளேயே ஒரு இடம் இருந்தது. சரின்ட்டு நானும் என் இடத்துல வந்து உட்காந்துட்டு அவங்க வச்சுருந்த எல்லாத்தையும் எடுத்து விளக்கில் வந்து கட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு பூவு, மஞ்சள் கயிறு இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த விளக்கில் கட்ட சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே கட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாதி பேர் வந்திருந்தாங்க, பாதி பேர் வரல இன்னும். அதனால் கரெக்டாக எல்லோரும் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாம் ரெடி ஆகும் அப்படின்ட்டு கோயில் வாசலில் ஒரு ஒருத்தவங்க வந்து சூப்பராக வந்து கோலம் போட்டுருந்தாங்க. கிட்டத்தட்ட இதில் நிறைய விளக்கு வந்து வைக்கலாங்கிற மாதிரி இருந்துச்சு, உள்ளே வெளியில் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப நல்லா எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் இது தெரியாமல் வீட்டிலேருந்து எல்லாமே நான் கொண்டு வந்துட்டேன். இந்த கோயில் தான் நான் ரெகுலராக வரக்கூடிய கோயில், பிள்ளையார் கோயில். இங்கே தான் நான் ரெகுலராக காலையில் காலையில் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு போகிற கோயில். இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்டேயே இருக்கிறனால எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் டெய்லி வர்றதுக்கும். அதனால் இங்கே வந்து சாமி கும்பிட்டு போயிட்டேன். அவங்களும் வந்து விளக்கு பூஜைக்கு தேவையான எல்லாமே கொடுத்துருந்தால நான் வந்து என் இடத்துல வந்து உட்காந்தாச்சு. ஆறு மணி ஆனவுடனே பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்ற சொல்லிட்டாங்க. அஞ்சு முகத்தையும் ஏற்றிருங்க அப்படின்ட்டு எல்லாருமே ஓரளவுக்கு வந்தாச்சு கோயிலில். கோயிலில் பார்த்தீங்கன்னா நல்லாவே கூட்டம் இருந்தது. கோயில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா விளக்கு, அந்த மணி சவுண்டு, அந்த பூ பூஜை பண்ணுற இதான் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேட்கும் போதே அவ்வளோ காதுக்கு இனிமையாக மனசுக்கு நிறைவாகவும் இருந்தது. அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ சூப்பராக வந்து சாமி கும்பிட்டுட்டு விளக்கு பூஜையை வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அழகா இருக்கு.
சமாராத்யாய நம, திரிபுர ஸ்ரீ வசங்கரியே நம, ஞானமுத்ராய நம, ஞானகம்யாய நம, ஞான ஜான சுரு
அந்த பிள்ளையார் கோயிலை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜைக்கு ஆள் வந்து உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு நூற்றி இருபது பேர்கிட்ட இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரில. ஆனால் நல்ல கூட்டம் தான். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அழகாக விளக்கு பூஜைக்கு வந்து பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். விளக்கு வந்து பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த கோயில் வந்து எனக்கு வந்து கொஞ்ச நாளாக, அதாவது இந்த இயர்லேருந்து, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த கோயிலுக்கு நான் ரெகுலராக வந்து வந்துக்கிட்டு இருக்கேன். சண்டேயை தவிர்த்து இல்லை நான்வெஜ் வாங்குற அன்னைக்கு, அந்த அன்னைக்கு மட்டும் நான் வரமாட்டேன் பெரும்பாலும். மற்ற எல்லா நாளுமே ரெகுலராக நான் வந்துக்கிட்டு இருப்பேன். நான் ஒரு வேண்டுதல் வந்து வச்சுட்டு விளக்கு வந்து போட்டுகிட்டே இருப்பேன். அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அடுத்து ஒரு விளக்கு வந்து சேர்த்து
சம்ஸ்திதः நமஸ்தஸ்தை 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 நமோ நமः. லட்டுக மகா நைவேத்யம் நைவேதயாமி. அப்படியே சக்கர பொங்கல், புளியோதரை, சுண்டல் எல்லாருக்கும் வச்சிருக்கு. அதே நைவேத்தியம் பண்ணுங்க. ஓம் இந்திரியான்னம் குலான்னம் கனக மகா நைவேத்தியம் நைவேதயாமி.
எல்லாத்தையும் எடுத்தியா? சாமி சாமி இருந்து அப்படியே எடுத்துட்டு போ.
நைவேத்யாய சமர்ப்பயாமி. அப்படியே அந்த பிரசாதத்தெல்லாம் அம்பாளுக்கு வாயில ஊட்டின மாதிரி காட்டுங்க. பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, யானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. கீழே வச்சிருங்க. உத்தர நீராஞ்சன தீபம் தரிசயாமி. சின்ன வில்லையா ஒரு உள்ள குங்கும இது சூட ஏத்தணும், மறுபடியும் ஏத்தணும் சூடம், இன்னொரு தடவை ஏத்தணும். அதனால இப்போதைக்கு ஒரு சின்ன வில்லையா சூட வச்சுக்கணும். இல்லாட்டி துணை விளக்கே எடுத்து காட்டுங்க. கை மணி எடுத்து அடிச்சுங்க, எல்லாரும் ஒரே மாதிரி காட்டணும். ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்த மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா சுபம் பவது கல்யாணி ஆயுராரோக்கிய சம்பதா மம சத்ரு விநாசனாய தீபஜோதி நமோஸ்துதே. கல் எடுத்து ஒத்திக்கலாம், சூடத்தை கீழே வச்சிடலாம், அணைச்சு வச்சிடலாம். சூடத்தை அணைச்சு வச்சிருங்க, கல் எடுத்து ஒத்திட்டு அணைச்சு வச்சிருங்க. அடுத்தவங்க போட புடவையில பற்றக்கூடாது. மிச்சம் இருக்கிற உதிரி பூவை கையில எடுத்துமா. யோபாம் என்னைக்கும் வாடாம புஷ்பத்தை வந்து அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்றேன்னு நினைச்சோமா. யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் கஜாவான் பசுமான் பவதி சந்திரமாவா.
விளக்கு பூஜை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட நடந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் சூப்பராக விளக்கு பூஜையை கலந்து முடிச்சிட்டோம். விளக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஆரத்தி வந்து எடுத்தாங்க. எல்லா ஆரத்தி எடுத்ததுக்கப்புறம் வெளியில் பார்த்தீங்கன்னா பிரசாதம்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நான் வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறக்காக பிரசாதம்லாம் வாங்கலை, வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இதோட இந்த விலாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் கூட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.